MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நடந்திருக்கிறது வெறும் ட்ரைலர் தான், இனிதான் மெயின் பிக்சரை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இந்தியா போர் விவகாரத்துல ராஜ்நாத் சிங் கருத்து சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ரஜினிகாந்த் எப்பயோ சொல்லிட்டாரு, அதை ரொம்ப லேட்டாக படம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன் ராஜ்நாத் சிங். அதாவது அந்த ட்ரெய்லர் ஏன் நிறுத்தினாங்க? ட்ரெய்லரை நிறுத்தினது எதுக்கு? ட்ரெய்லரை பாதியிலே நிறுத்தலாமா? ட்ரெய்லரை ஏன் பாதியிலே நிறுத்தணும்? ட்ரெய்லர் அட்லீஸ்ட் ட்ரெய்லராவது முழுசாக முடிச்சிருக்கலாம்ல.
modi அவர்களுடைய செயல்பாட்டுல பாகிஸ்தான் பயந்துருச்சு.
அது ட்ரம்ப்பினுடைய மிரட்டல்ல இந்தியா பணிச்சிருச்சுன்னு அவங்க ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. modi ஆப்ரேஷன் சிந்தூரை பார்த்து பாகிஸ்தான் பணிஞ்சிருச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் மேலே ஏற்பட்ட தாக்குதல் உண்மைதான். இந்திய இராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படை, இந்திய மிசைல்ஸ், இந்தியாவுடைய ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்கிங் ட்ரோன்ஸ் இதெல்லாம் தாக்கியது உண்மைதான். அதை பார்த்து பாகிஸ்தான் பயந்தது அப்படின்றது ஒரு வகையில் நம்மளுக்கு அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் ட்ரம்ப்பை பார்த்து எதுக்கு modi பயப்படணும்? நம்ம அட்வான்ஸாக போயிட்டுருக்கோம், ஃபார்வேர்டாக போயிட்டுருக்கோம். ராஜ்நாத் சிங் இப்போ தான் ராஜ்நாத் சிங் சீனுக்கே வர்றார். இவ்வளோ நாள் என்ன பண்ணாருன்னு தெரியல. அவர் வந்து ட்ரெய்லர் தான் அப்படின்னா ட்ரெய்லரை பாதியில் நிறுத்துனீங்க, ட்ரெய்லரையாவது முழுசாக போட்டிருக்கலாம்ல. தீவிரவாதிகளை கேம்ப் போர் தான் இல்லை, இது தீவிரவாதிகளை அழிக்கக்கூடிய முயற்சி. அதில் 9 தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய கேம்பை அடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, 11 ஏர் பேஸாக அடிச்சிருக்கீங்க. இன்னும் உள்ளே போய் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டெரர் நெட்வொர்க்கை முடிச்சுட்டு ட்ரெய்லரை முடிச்சிருக்கலாம்ல. ட்ரெய்லர் முடிச்சிருக்கலாம் இல்லையா? முடிச்சிருந்தா உண்மையிலேயே நம்ம modi யையும் ராஜ்நாத் சிங்கையும் பாராட்டலாம். பாதி ட்ரெய்லரையே ட்ரம்ப் சொன்னார்னு சொல்லி கட் பண்ணி விட்டு போயிட்டீங்களே, அப்புறம் ட்ரெய்லரே தெரியாமல் எப்படி படம் தெரியும்?
அவரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்கல்ல.
எதை சொல்ல வேண்டியதான். படம் ட்ரெய்லர் நின்று போச்சு. ட்ரெய்லரு ட்ரம்ப் வந்து மிரட்டினதுனால நின்று போச்சு என்றது உறுதி, அது உண்மை, அதான் நடக்குது. அப்போ வர்த்தகம் தீவிரவாதத்தை ஒழிப்பதை விட வர்த்தகம் பெரியது. கார்ப்பரேட் தனது கார்ப்பரேட் நண்பர்கள் பெரியவர்கள். கார்ப்பரேட்டுடைய பங்கு மார்க்கெட் கீழே விழுந்துருச்சுன்னா கார்ப்பரேட்டு தனது நண்பர்களான கார்ப்பரேட் வந்து மிகப்பெரிய லட்சக்கணக்கான கோடியை இழக்க வேண்டிய சூழல் வரும். அப்படிப்பட்ட சூழலை தவிர்ப்பதற்காக ட்ரெய்லர் பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளோதான்.
ட்ரம்ப் இதை ஒன்றும் விடுற மாதிரி தெரியல. இந்தியாவே மறந்துட்டா கூட உலக நாடுகள் பூரா போயிட்டு நான் தான் போறேன்னு நிறுத்தினேன், நான் தான் போறேன்னு நிறுத்துறேன், என்னாலதான் நின்றுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
உண்மையை சொல்றாரு அவர். இதுல என்ன இருக்கு உண்மையை அவர் பண்ணதை சொல்றாரு. 48 மணி நேரம் தனது அவர் பேசலை, ட்ரம்ப் பேசலை, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டை வச்சு பேசி பேசி போரை நிறுத்தியிருக்காரு.
சார், ஒரு இந்தியனா நம்ம இதை எதிர்த்து பேசணும் சார்.
இந்த போர் தொடர்ந்துச்சு அப்படின்னா சைனா உள்ள என்ட்ரி ஆயிரும். சைனா உள்ள என்ட்ரி ஆச்சுன்னா இது பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய போராக இருக்காது, இது சைனாவுக்கு இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய போராக இருக்கும். அந்த போர் அணு ஆயுத தாக்குதலில் போய் நிற்கும்.
ஏன் அப்படி சைனா அங்க இறங்குச்சுன்னா நம்மளுக்கு அமெரிக்கா இறங்காதா?
என்னது?
அப்படி சைனா
அமெரிக்கா வந்து போரே எங்கேயுமே வேணாம், எனக்கு வர்த்தகம் தான் முக்கியம்னு சொல்கிறாருல ட்ரம்ப். போர் நடக்க வேணாம், எனக்கு வர்த்தகம் இருந்தால் போதும், அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசி அப்படின்னு என்னது? அமெரிக்கா வளர்ந்த நாடாக மாறணும், அமெரிக்கா ஆல்ரெடி டெவலப்டு கண்ட்ரி தான், அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மேலே வரணும், அமெரிக்காவுடைய ஜிடிபி குரோத் வரணும், அமெரிக்காவுடைய தனிநபர் வருமானம் உயரணும், இன்னும் உயரணும் அப்படின்னு சொல்லி அவர் பாடுபடுறாரு. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பாலிசியை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் போர் வேணாம். அப்போ வந்து அவர் வந்து ஒரு நோபல் செகண்ட் டைமில் பிரசிடென்ட் ஆயிருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தினேன், லட்சக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றினேன், அதனால் வந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டது, அதனால் வந்து நான் அமைதிக்கு வழிவகுத்தேன் என்று சொல்வதன் மூலமாக அவருக்கு நோபல் பீஸ் பிரைஸ் கிடைச்சாலும் வாய்ப்பு இருக்கு. இப்போ அதுக்கு அவர் ட்ரை பண்ணலாம்ல. எல்லாரும் ஏதாவது ஒரு நம்மளுக்கு என்ன ஆதாயம் நினச்சி தானே செயல்படுறாங்க, சரியா? தீவிரவாதிகளை ஒழிப்பதில் முக்கியத்துவம், தீவிரவாதிகளை ஒழிப்பதில் அமெரிக்கா உட்பட அனைத்து நாடுகளும் முன்னணியில் தான் இருக்குது. அப்போ தீவிரவாதிகளை இந்தியா ஒழிச்சிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு நிறுத்த சொல்கிறாங்க? ஒழிச்சிக்கிட்டு இருக்கு, அட்வான்ஸாக இந்தியா போயிட்டுருக்கு. நம்மளுடைய இந்தியாவுடைய இந்திய விஞ்ஞானிகள் உருவாக்கி கொடுத்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் பிரம்மோஸையும் நம்மளுடைய மிசைல்ஸையும் வச்சு நம்ம அடித்து அவங்கள வந்து தோசை பண்ணிட்டு இருக்கப்ப இஸ்ரேல் ட்ரோன்களை இந்தியா இம்போர்ட் பண்ணி அந்த ட்ரோன்கள் வைத்து அவர்களை நம்ம ப்ரிசிஷன் அட்டாக் பண்ணும் பொழுது இந்த அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது ஏன் நிறுத்தணும்? டெரர் நெட்வொர்க்கை காலி பண்ணணுமா இல்லையா? அப்போ பாகிஸ்தான் டெரர் நெட்வொர்க் காலி பண்ண தான் பாகிஸ்தானுக்கே நல்லது, இந்தியாவுக்கும் நல்லது. அது ஏன் நிறுத்துனீங்க பாதியிலேயே? அப்போ இது தொடருமா? ஏன் நிறுத்துனீங்க? உங்களை யார் நிறுத்த சொல்லு? இது போர் இல்லைல்ல. போர்னா என்னது? அவனும் நம்மளோட சண்டை போடணும். அவன் சும்மா வெறும் ட்ரோன்ஸ் அனுப்பி நம்மளை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். வெறும் லோ காஸ்ட் ட்ரோன்ஸ் அனுப்பி நம்மளுடைய ஹை காஸ்ட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, மிசைல்ஸை ஸ்டாக் பையில் வந்து காலி பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல நம்மகிட்டயும் அந்த லோ காஸ்ட் இதெல்லாம் இல்லையா?
நம்மகிட்ட இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ் வந்து அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணது, ரஷ்யா இஸ்ரேலேருந்து இம்போர்ட் பண்ண ட்ரோன்ஸ் தான் வச்சுருக்கோம். நம்ம இந்தியாவிலேருந்து இண்டிஜினியஸ் ட்ரோன் வந்து இப்போ பாகிஸ்தான் உபயோகப்படுத்த ட்ரோனை விட அதிக வல்லமை பெற்ற ட்ரோனு நம்ம ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டியே இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக உருவாக்கப்பட்ட இன்குபேட்டட் கம்பெனிஸே சப்ளை பண்ணும். 75 கிலோமீட்டர் டு 100 கிலோமீட்டர் போகக்கூடிய 50 kg payload எடுத்துக்கொண்டு 50 kg வெடிமருந்தை எடுத்துக்கொண்டு பறக்கக்கூடிய ஸ்வாம் ட்ரோன்ஸ் நம்மகிட்ட இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வந்து மேபி ப்ரொக்யூர்மெண்ட்டு இனிமேல் தான் ப்ரொக்யூர் பண்ணுவாங்க ஆர்மி. அவங்க பண்ணும்போதும் நம்ம வந்து ஹை காஸ்ட் மிசைல்ஸை இழக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த எதிரி நாடு ஏவக்கூடிய லோ காஸ்ட் ட்ரோன்ஸை நம்ம செயலிழக்க வைக்கக்கூடிய ஆன்டி ட்ரோன்ஸ் நம்மகிட்ட இருக்கு, ஆன்டி ஜாமர் நம்மகிட்ட இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இராணுவம், இந்திய இராணுவம் இந்திய நாட்டினுடைய வல்லமையை பயன்படுத்தும் பொழுது, அப்துல் கலாம் எப்படி வந்து இண்டிஜினைசேஷன், அதாவது சொந்த நாட்டினுடைய சுயமாக தயாரித்த பொருள்கள் தான் இன்றைக்கி நம்மளை காப்பாற்றிருக்கு. இம்போர்ட் பண்ணது எதுவும் நம்மளை காப்பாற்றலை. இம்போர்ட் பண்ண ரஃபேல் கீழே விழுந்துருச்சு, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இம்போர்ட் பண்ணது காப்பாற்றலை. S-400 பாதி இதை S-400 எத்தனை இவங்க யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. சுதர்சன் சக்கரா சுதர்சன் சக்கரான்னு இவங்க தான் சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து ஏன்டா அதை போய் வெறும் ட்ரோனுக்கு வந்து சுதர்சன் சக்கராவை யூஸ் பண்ணி S-400 காலி பண்ணீங்க? ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ட்ரோனுக்கு எதுக்கு 25 கோடி ரூபா S-400 காலி பண்ணீங்கன்னு கேள்வி கேட்ட பிறகு நாங்கள் சுதர்சன் சக்கரா யூஸ் பண்ணலை, S-400 use பண்ணலைன்னு இப்போ சொல்லிட்டு இருக்கான் மீடியாவில். இன்னும் இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அதை சொல்லலை நம்ம. அதனால் வந்து ஸ்ட்ராட்டஜிக் டிஃபென்ஸ் வந்து நம்ம வந்து எதை எப்போ பயன்படுத்தணும், எதை எப்போ யூஸ் பண்ணணும், எப்போ போர் தொடங்கணும், எப்போ போரை முடிவெடுக்கணும், முடிக்கணும். அதாவது போரை தொடங்குவது ஈஸி, ஆனால் போரை முடிக்கிறது பெரிய கஷ்டம். ட்ரம்ப் சொன்னாருன்னு போரை முடிச்சிட்டீங்க, போர் முடிக்கலன்னு பின்னால் கோடி மீடியாலாம் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் போர் முடிஞ்சு போச்சே. போர் முடிஞ்சு நேஷனுக்கு அட்ரஸ் பண்ணிட்டாரு பிரதமர். போர் முடிஞ்சு இராணுவ விமானப்படை வீரர்களை போய் பிரதமர் பார்த்து பாரத் மாதா கி ஜெய் போட்டார. அப்புறம் நான் முடிஞ்சு போச்சுல்ல போர்.
ராஜ்நாத் சிங் சொல்றதை பார்த்தா மீண்டும் தொடங்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது.
ஏங்க மீண்டும் தொடங்குறது? அவன் குண்டு போட்டால் நம்ம பதில் குண்டு போடுவோம். டெய்லி நடக்கிற வேலை தானேங்க. லைன் ஆஃப் கண்ட்ரோலில் பாகிஸ்தான் சைட்ல இருந்து ஊடுருவல் வந்தால் இந்திய இராணுவம் அதை எதிர்த்து தாக்குதல் நடக்கும். இது பேர் போரா? இது வந்து ஸ்கிர்மிசஸ், பதிலடி தாக்கு.
பதிலடி தாக்குதல்.
இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நாங்கள் எதிர்த்து தாக்குவோம் எதிர்த்து தாக்குவோம், எதுக்கு கீழே விழுந்து மீசையில் மண்ணோட்டாமல் பேசணும்? தேவையில்லை. இது வந்து இந்தியா ஒன்றை புரிஞ்சுக்கணும். மேற்குலக நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், ரஷ்யாவாக இருக்கட்டும், மேற்குலக நாடுகளாக இருக்கட்டும், நாட்டோ அமைப்பாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்த நாடுகள் அனைத்துமே நேரடியாக போரில் வராது. பிராக்சியை வச்சு தான் போர் பண்ணும். பிராக்சியை வச்சு பண்ணுற வாரம் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிராக்சியாக நினைக்குது. இந்தியாவை பிராக்சியா அமெரிக்கா நினைக்குது, பாகிஸ்தானை பிராக்சியா சைனா நினைக்குது. ரெண்டு பேரையும் சண்டை போட விட்டு இந்த சண்டையினால் யாருக்கு பலன் இருந்துச்சுன்னா, ரெண்டு பேருக்கும் பலன் இருந்துச்சுன்னா ரெண்டு பேரையும் சண்டை போட விடுவாங்க, ரெண்டு பேரையும் சண்டை போட வைப்பாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை நிற்கிதா? உக்ரைன் ரஷ்யா சண்டை நிற்கிதா? நிற்கலை. ஏன் இந்தியாவும் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தப்பட்டது அப்படின்னா, சைனாவோட இப்போ அமெரிக்காவுக்கு ட்ரேடு வார் நடக்குது. இதில் சைனா உள்ளே இறங்கிச்சு அப்படின்னா அதனுடைய வர்த்தகத்தில் இந்தியா பாதிக்கப்படும், இந்தியாவுடைய இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸ் குறையும், இந்தியாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் குறையும், இந்தியா வந்து இது அமெரிக்காவோட பண்ணக்கூடிய வர்த்தகம் தடைபடும். அப்போ வந்து வர்த்தகத்தில் ஒரு மிகப்பெரிய சைனாவோடையும் போர், இந்தியாவோடையும் பிரபலம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு இது வந்து பிரச்சனையாகும். இதெல்லாம் வைத்து தான் தீவிரவாதத்தை விட வர்த்தகம் பெருசுன்னு முடிவெடுத்துக்கப்பட்டு போர் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
என்னதான் இருந்தாலும் இந்தியா தன்னுடைய இலக்கை அடைஞ்சிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
என்ன இலக்கு அடைஞ்சிருச்சு?
உள்ள புகுந்து சுட்டாங்க, அவங்கள பதிலுக்கு தாக்கி பழி வாங்கணும். அவ்வளவு தீவிரவாதிகளை முகாம்களை அழிச்சு கொலை பண்ணிட்டாங்களே பல பேரை.
எத்தனை தீவிரவாதிகளை காலி பண்ணியிருக்கீங்க? ஏதாவது லிஸ்ட் இருக்கா? இந்த 6 பேர் சுட்டு போனானே பகல்காமில், அவனை பிடிச்சிட்டாங்களா? இல்லை அவனை கொன்னுட்டாங்களா? அந்த 6 பேரையும் பகல்காமில் சுட்டு 200 கிலோமீட்டர் தப்பிச்சு ஓடினானே. உங்கள்கிட்ட தான் 3.5 லட்சம் துருப்பு இருக்குல்ல, இராணுவம் இருக்குது, பிஎஸ்எஃப் இருக்குது, சிஆர்பிஎஃப் இருக்குது, போலீஸ் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் இருக்குது. எப்படி ஓடினாலும், மலையில் ஓடினாலும், காட்டில் ஓடினாலும், ரோட்டில் ஓடினாலும் பிடிக்க முடியாதா உங்களால்? ஏன் பிடிக்கல? இது வரைக்கும் ஏன் பிடிக்கல? என்ன அப்ஜெக்டிவ்? சரி, அப்ஜெக்டிவ் ஏன் நிறுத்துறீங்க? தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுனா அப்ஜெக்டிவ். அப்போ தீவிரவாதத்தை முழுசும் ஒழிச்சில விட்டுருக்கணும். தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு எந்த நாடு தடை சொல்லும்? அமெரிக்கா தடை சொல்லுமா தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு? ரஷ்யா தடை சொல்லுமா தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு? இல்லை எந்த நாடு தடை, நேட்டோ தடை சொல்லுமா தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு?
சார் இது இன்னொரு நாட்டு பார்டருக்குள்ள இருக்குல்லங்க சார்.
எந்த நாட்டு பார்டராக இருந்தாலும் தீவிரவாதி அங்கே இருந்தால் போய் இதை ஒழிக்க தானே வேணும். அவனால் நம்ம நாட்டுக்கு அமைதிக்கு பங்கம் விளைவிக்க தான் ஒழிச்சு தானே ஆகணும். அவன் எதிர்த்து அடிச்சானா திருப்பி அடிப்போம், அவ்வளோதான். வேற என்ன இருக்குது?
இல்ல இதெல்லாம் நடந்துதானே இப்ப அமெரிக்கா வந்து நிறுத்த சொல்லுச்சு. இதெல்லாம் நீங்க சொல்றது நடக்காது.
சரி, நீங்கள் அட்வான்ஸாக இருக்க முடியல, நம்ம ஏன் நிறுத்தணும்? இன்னும் ஒரு 3 நாள் அடிச்சிருந்து ஒட்டுமொத்த பாகிஸ்தான் தீவிரவாதி நெட்வொர்க்கை காலி பண்ணிருக்கலாமா இல்லையா? ஏன் பண்ணல? இந்த கேள்விக்கு எங்கே பதில் இருக்கு? நியாயமான கேள்விக்கு இதெல்லாம் என்ன அநியாயமான கேள்வியா? இதெல்லாம் அநியாயமான கேள்வியா? நியாயமான ஒரு சாதாரண குடிமகனுக்கு வரக்கூடிய கேள்வியை தான் நான் கேட்குறேன். இந்த கேள்விக்கு எங்கே பதில்?
இருந்தாலும் கவர்மெண்ட் எதிர்த்து கேட்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், பார்லிமெண்ட்டை கூட்டு பதில் சொல்லுங்கன்ற ராகுல் காந்தி கேட்குறாரு, இந்தியா கூட்டணி கட்சி கேட்குறாங்க. பார்லிமெண்ட்டை கூட்டுவாங்களா? பதில் சொல்லுவாங்களா? சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டுவாங்களா? தெரியாது. ஆண்டவனுக்கே வெளிச்சம்.
modi தான் எல்லாத்தையும் ஓப்பனா உடைச்சிட்டாரு. உடைச்சு பேசி வெற்றி வாகையை சூடிட்டு வந்து நிறைவுரை ஆட்டிட்டாருன்றாங்க. அது பத்தாதா?
என்ன வெற்றி வாகை சொன்னார்? வெற்றி வாகைன்னா என்னங்க? என்ன அப்ஜெக்டிவ்? தீவிரவாதிகளை ஒழிச்சிருக்காரா?
அவர் தான் சொன்னார், பாகிஸ்தான் கதறிச்சு கெஞ்சிச்சு சரி போனா போதும்னு விட்டுட்டோன்றாங்க.
பாகிஸ்தான் எங்கே கதறிச்சு, எங்கே கெஞ்சிச்சு, எப்படி கதறிச்சு, எப்படி கெஞ்சிச்சு? யார்கிட்ட பேசுனீங்க? உங்கள்கிட்ட கதறிச்சா பாகிஸ்தானு? இல்லை அமெரிக்காட்ட கதறிச்சா? இல்லை உங்கள் டிஜிஎம்மோட்ட கதறிச்சா? எப்படி கதறிச்சு? அதை தான் நான் கேட்குறாங்க, எப்படிங்க கதறிச்சு? பாகிஸ்தானுக்கு வந்து எல்லா நாடுகளும் சப்போர்ட் பண்ணி IMFல இருந்து 8500 கோடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பண்ணா இல்லையா? பாகிஸ்தான் நீங்கள் போய் கதறி கதறின்னு கதறினீங்களா IMFல போய்? உங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் போய் பாகிஸ்தானுக்கு நிதி கொடுக்கக்கூடாது, IMF கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார்ல.
எல்லா உலக நாடுகளும் அமெரிக்காவும் சேர்ந்து நிதி கொடுக்காம நிறுத்திட்டாங்களா? உங்கள் கதறலை IMF கேட்கலையா? ஏன் உங்கள் பின்னால் இத்தனை நாடுகள் உங்கள் பின்னால் இல்லை? 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு modi சென்றாரே, 100க்கும் மேற்பட்ட நாடுகளோட அதிபர்களோட நல்லுறவு வைத்திருக்கிறாரே modi, 100க்கும் மேற்பட்ட நாடுகளை கட்டிப்பிடித்திருக்கிறாரே modi. இத்தனையும் பண்ண பிறகு ஏன் உங்க பின்னால ஒரு நாடு நிக்கல? இந்தியா பின்னால ஏன் ஒரு நாடு நிக்கல? ஏன் இந்தியாவுடைய கோரிக்கை பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய எந்த பணமாக இருந்தாலும் அது தீவிரவாதிக்கு தான் போகுது, அதை இனிமேல் ஏற்க முடியாது. இந்த கோரிக்கையை ஏன் எந்த நாடு ஏற்றுக்கல? எல்லா நாடும் தீவிரவாதி ஏற்றுனா தானே இருக்கு, ஏன் கேட்கல? ஏன் டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் சொல்லுங்க? எதற்காக கேட்கல? ஏன் நடக்கல? எப்படி வந்து ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியாவுடைய இறையாண்மையில் தலையிடலாம்? இந்தியாவுடைய சவரனிட்டியில் எப்படி தலையிடலாம்? ட்ரம்ப் சொல்லி ஜெலன்ஸ்கி கேட்டாரா?
அவர் சொல்றாரு சார், இந்தியா ஒத்துக்கணும்ல, அத ஒத்துக்கலையே.
அது என்ன ஒத்துக்கலைன்னா எப்படி நிறுத்துனீங்க?
ஒரு அதிகாரி சொல்றாருல்ல
ஒத்துக்கலைன்னா எப்படி நிறுத்துனீங்கப்பா? ரிசல்ட் வந்துருச்சுல, அவர் சொன்னதை கேட்டு நிறுத்திட்டீங்கல்ல, அதான ரிசல்ட்டு.
சார், அவர் சொன்னதை கேட்டு நிறுத்தினதா அவர் தான் சொல்லிக்கிறாரு.
இல்ல நிறுத்தி அவர் சொன்னார்ல,
இவர் modi சொல்றது நாங்க பேசி பேச்சுவார்த்தை நடத்தி நாங்க முடிச்சுக்கிட்டோம்ன்ற.
எப்படி ஏன் நிறுத்துனீங்க? அவர் ஏன் ட்வீட் போட்டாரு? கேட்க வேண்டியதுதானே, பதில் சொல்ல வேண்டியதுதானே?
ஒரு அதிகாரி சொல்லிட்டாரு இல்லன்ட்டாரு.
அதிகாரி சொல்ற பிரசிடென்ட் சொல்றதுக்கு அதிகாரி தான் பதில் சொல்லுவாங்களா? உங்களுக்கு ஒரு புரோட்டோகால் என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டிலேருந்து ஒரு எம்பி லெட்டர் எழுதுனா எம்பி தான் லெட்டர் எழுதணும், பிரசிடென்ட் தான் எழுதணும் லெட்டர், பதில் லெட்டர் தெரியுமா உங்களுக்கு? செக்ரட்டரி எழுதக்கூடாது. சீஃப் மினிஸ்டர் லெட்டர் எழுதுனா பிரைம் மினிஸ்டர் லெட்டர் பதில் போடணும். சீஃப் மினிஸ்டர் லெட்டர் எழுதுனா அந்த அமைச்சருக்கு எழுதுனா அந்த அமைச்சர் தான் பதில் போடணும், செக்ரட்டரி போடக்கூடாது. யாரு செக்ரட்டரியோ ஜாயின்ட் செக்ரட்டரியோ டைரக்டரோ பதில் போடக்கூடாது சீஃப் மினிஸ்டருக்கு. தெரியுமா? அதே புரோட்டோகால். இந்த புரோட்டோகால் தெரியுமா? தெரியுமில்ல modiக்கு? ஒரு இந்திய உலக நாட்டினுடைய வல்லரசனுடைய ஜனாதிபதி பிரசிடென்ட் வந்து ட்வீட் பண்ணுறாரு. நீங்கள் டெய்லி ட்வீட் பண்ணுறீங்கல்ல, உன் பேச்சில் நான் கேட்க முடியாதியா? நீ யார் என்ன சீஸ் பேர் சொல்கிறது? I am fighting against the terrorist. Okay, I am in advance position, forward position. I will complete finish off the terrorist network of Pakistan. Okay, till that time you wait or do your work. I am not here to listen to you. Okay, it is my none of your business. JD Vance சொன்னார், it is none of my business சொல்லிட்டு போனார். It is none of your business. You should, it is a shame that Pakistan India is fighting for decades. Okay, we will finish off and come back to you, will discuss later. சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? அப்போ என்ன அர்த்தம்? அவர் சொன்ன எஃபெக்ட் இங்கே நடந்துருச்சு, நிறுத்திட்டீங்க. நிறுத்தாமல் இருந்துட்டீங்க சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறத ஒரு சின்ன பிள்ளை கூட நம்பும். இன்னைக்கு ஏதோ சின்ன பிள்ளையா நம்புமா? பாகிஸ்தான் அதிபர் நிறுத்துன்னு சொல்கிறாரு, சரி, அமெரிக்க அதிபர் நிறுத்துன்னு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் நிறுத்துறீங்க? வாரம் நிறுத்துறீங்க. நான் நிறுத்தலை நிறுத்தலைன்னு வெளியே வந்து சொன்னா நான் ரவுடி தான், நான் ரவுடி தான் சொல்லிட்டு போகிறதா?
ரவுடின்னா ஏய் நீ ரவுடி இல்லடான்னு சொல்லி போலீஸ் வெளியே அனுப்புவாங்க. வடிவேலா அவர் என்ன சொல்றாரு, ஏய் வெளியெல்லாம் சொல்லிட்டேன், என்னை அரெஸ்ட் பண்ணலைன்னா ஒருத்தன் ரவுடின்னு ஏற்றுக்க மாட்டாங்க, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் ஏறுவார். அது மாதிரி சொல்கிறதா? நாங்கள் கேட்கல, பிரசிடென்ட் சொல்கிறத நாங்கள் கேட்கல, பதில் சொல்லலை, என்ன சொல்லுவீங்க? ஓப்பனாக ஏன் அவமானப்படணும்? டிரான்ஸ்பரண்டாக இருங்க. இந்தியா ஒரு பெரிய நாடு, ஒரு ஜனநாயக நாடு, ஒரு அணுசக்தி வல்லமை பெற்ற நாடு. இதை லீட் பண்ணக்கூடிய பிரைம் மினிஸ்டர் வந்து என்றைக்குமே ஒரு டிரான்ஸ்பரண்டாக, நேர்மையான, ஒரு அப்ரைட்டான ஒரு பிரதமராக இருக்கணும்னு நினைக்கிறோம். எதுக்கு ஓடி ஒளியிறீங்க? எதுக்கு ஓடி ஒளியுறீங்க சொல்லுங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில்?
பாகிஸ்தான்லேயே ஒரு பிரிவினை உண்டாகி இருக்கிறதா சொல்றாங்க. பலுச்சிஸ்தான் ஒரு தனி நாடு கேட்டு அங்க ஒரு போராட்டம் நடந்துச்சு. இந்தியாவினுடைய ஆதரவை அவங்க கேட்கறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது வந்துங்க, பாலுச்சிஸ்தான் வந்து கலாட்டுன்னு ஒரு ப்ரொவின்ஸ் இருந்தது. அந்த அது பழங்குடியினர் வாழக்கூடிய பகுதி, பாலுச் பழங்குடியினர் வாழக்கூடிய பகுதி. அது வந்து பெரிய ப்ராவின்ஸ், பாகிஸ்தான்லேயே பெரிய ப்ராவின்ஸ். அவங்க தனி நாடை தான் டிக்ளேர் பண்ணாங்க, இண்டிபெண்டன்ஸ் தான் டிக்ளேர் பண்ணாங்க. அதாவது நம்மெல்லாம் இந்தியாவும் பாகிஸ்தானும் சுதந்திரம் வாங்கும் போதும் அது தனி நாடாக தான் டிக்ளேர் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து பாகிஸ்தான் அனெக்ஸ் பண்ணிக்கிச்சு. அப்போ இருந்து 1948லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 10-15 முறை அவர்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. உள்நாட்டு போரை முன்னெடுத்திருக்காங்க, உள்நாட்டு கலவரத்தை முன்னெடுத்திருக்காங்க. காரணம், அங்கே வந்து ஒட்டுமொத்த பாலுச்சிஸ்தான் ஏரியா வந்து ஆப்கானிஸ்தான் ஈரான் பார்டர், அது அரேபியன் சீனுடைய இதில் இருக்குது. சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாருக்கு நடுவில் இருக்குது. ஃபேமஸான ஆயில் ரூட்டுக்கு வழியில் இருக்குது. இத்தனை ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து கோல் இருக்குது, கோல்டு இருக்குது, காப்பர் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி மெட்டல்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெபாசிட் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இருந்தும் அந்த மக்கள் இன்னமும் வறுமையில் வாடுகிறார்கள். அந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அந்த மக்கள் எங்கேயாவது போய் ஆப்கானிஸ்தான் பார்டர்லையும் ஈரான் பார்டர்லையும் போய் ஏதோ ஒன்று வரக்கூடிய போதைப் பொருளையோ இல்லை ஆயிலையோ எடுத்துகிட்டு வந்து விற்று பிழைச்சி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்களது வாழ்க்கை தரம் உயரலை, டெவலப்மெண்ட் போகலை. பாகிஸ்தான் சொல்லுது எக்கனாமிக் காரிடார் வந்தால் Pakistan China Pakistan economic corridor வந்தால் நல்லா வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கலை. ஸோ அதனால் அவர்கள் போராட்டத்தில் அவங்க வந்து தொடர்ந்து ஈடுபட்டாங்க. அது பாகிஸ்தான் வந்து இராணுவத்தை வைத்து நான் தான் ஒரே நாடு, இப்போ நம்ம ஊரில் சொல்கிறாங்கல்ல, நான் இந்தியா ஒரே நாடு, இந்தியா ஒரே தேசம், இந்தியா ஒரே அப்படி மதவாதம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதே தான் அங்கே நடக்குது.
இவன் மதம் வேறு, அவன் மதம் வேறு, இவனுடைய வழிபாடு முறை வேறு, அவனுடைய வழிபாட்டு முறை வேறு, இவன் கல்ச்சர் வேறு, அவன் கல்ச்சர் வேறு, லாட் ஆஃப் டிஃபரன்ஸ் இருக்கு. இருந்தும் இது பாகிஸ்தான் தான் ஒற்றை நாடு, பாகிஸ்தானுக்குள்ளே தான் நீ இருக்கணும் என்று சொல்லி இந்த பாலுசிஸ்தான் போராட்டக்காரர்களை, கலவரக்காரர்களை திடீர் அடித்து அவங்கள திடீர்னு மொத்தமாக குரூப்பாக காணாமல் போயிடுவாங்க. குரூப் கில்லிங் நடக்கும், அன்ஜுடிஷியல் கில்லிங்ஸ் நடக்கும். திடீர்னு காணாமல் போனவர்கள் மீட்பதற்கே தனியாக ஒரு மூவ்மெண்ட் இயக்கம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. காணாமல் போனவர்களை மீட்பதற்கு ஒரு இயக்கம் நடக்குது அங்கே பாலுச்சிஸ்தான். ஸோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, என்ன காமிக்குதுன்னா, ஒரு மத்தியில் ஆளக்கூடிய அரசு மாநிலங்களை வந்து மதிக்காம மாநிலங்களுக்கு உரிமைகளை பறித்தால், மாநில மக்களது வளங்களை கொள்ளையடித்தால், மாநில மக்களுக்கு வாழ்க்கையில கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் சுகாதாரத்திலையும் மருத்துவத்திலையும் அவர்களுக்கு எந்த விதமான வாய்ப்புகளையும் மறுப்பதற்குரிய திட்டங்களை தீட்டினால், பாலுச்சிஸ்தான் எப்படி பாகிஸ்தானிடம் தனி நாடு கேட்டு இன்னைக்கு நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தனி நாடு என்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது சண்டை நடக்கும்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு நாடு துண்டு துண்டாக சிதறுவதற்கு தான் வழி நடக்கும். இப்போ நம்ம நாட்டில் அதுதான் பண்ணிட்டு உட்காந்துருக்கான், புரிஞ்சுட்டீங்களா? மாநிலத்தை போட்டு கழுத்தை பிடிச்சி நடிக்கிறது, மாநில உரிமைகளை நசுக்குவது, மாநில சுயாட்சியை காலில் போட்டு மிதிப்பது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா பாலுச்சிஸ்தானில் என்ன நடக்குதோ அது நடக்கும். வெளிநாடுகள், மேற்குலக நாடுகள் தனி நாடாக போகிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த காலத்தில் அது வாய்ப்பு கிடையாது. பாகிஸ்தான் எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியும் பாலுச்சிஸ்தான்ட்ட கிடையாது. ஒருவேளை ஆப்கானிஸ்தானும் ஈரானும் சப்போர்ட் பண்ணி பாலுச்சிஸ்தானை பிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக பாலுச்சிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி தனி நாடு ஆக்கினா பாகிஸ்தானோட சண்டை போட்டு நடந்துச்சுன்னா நடக்கலாம். இந்தியாவுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. பாகிஸ்தானை பிரிப்பதில் இந்தியாவுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்ம ராவும் அதில் ஒர்க் பண்ணி தான் இருக்காங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.